மனிதருக்குள் மதங்கள் ஏற்படுத்திய உணர்வுகள், ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு மந்திரங்கள் உண்டு. இந்த மந்திரத்தின் தன்மை ஜபிக்கப்படும் போது ஒரு மனிதனுக்குள் விளைந்த இந்த மந்திரம் வெளிப்படுவதும் அவன் மடிந்த பின் அந்த மந்திரத்தை ஜபித்தால் அவனுக்குள் வருவதும் என்ற நிலை வருகின்றது. இதே போல மந்திரங்களை ஜபித்து பல ஆவியினுடைய உணர்வுகளை தனக்குள் சேர்த்துக் கொள்கின்றனர். இப்போ அத்தகைய மந்திரங்களை ஜபித்துக் கொண்ட பின் நான் ரேசர் இயக்கம், மிஸ்மெரிஷன் என்ற நிலைகளில் சிலருடைய உணர்வுகளை செலுத்திய பின் அவனுடைய நினைவிழந்து விடுகின்றது. அவன் நினைவிழக்கச் செய்து ஆபரேஷன் செய்வதாக எல்லாம் சில ஆவிகள் வந்தால் அதுக்கு நினைவு தெரியாது. அப்ப அந்த ஆபரேஷன் செய்கின்றனர். ஆக இதே போல ஒரு டாக்டர் பல நிலைகளில் முறைப்படுத்தி சில மருந்துகளை உபயோகப்படுத்தி அதில் எதிர்பாராத உடல் பற்று கொண்டு அந்த டாக்டர் இறந்தால், அவர் பற்றி கொண்ட மந்திரங்களை ஜபித்திருந்தால் அந்த ஆன்மா இறந்த பின் இன்னொரு உடலுக்குள் சென்றால் அந்த உணர்வின் வேகத்தை அது வேலை செய்யும். அவர் கற்றுணர்ந்த உணர்வெல்லாம் வருகின்றது. ஒரு சமயம் நான் சுற்றுப்பயணம் செய்யும் போது ஒரு படிப்பு இல்லாதவர், அவர் உடலுக்குள் இந்த டாக்டர் இந்த ஆவிகள் புகுந்த பின் அந்த ஆவி இவனுடைய நிலையை கண்ட பின் அவன்கிட்ட கொண்டு விட்டா போறோம். அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஆபரேஷன் ஆபரேஷன் செய்து இந்த தீயர்களை அகற்றினார்கள் அல்லவா, அதே மாதிரி அதை அகற்றி விடுகிறான். அவன்கிட்ட கத்தியும் இல்லை, ஆயுதம் இல்லை. நான் வட இந்தியா பக்கம் சுற்றுப்பயணம் செய்யும் போது உலகம் நிலைகளை எமது குருநாதர் அனுப்பியது போல அங்கே இதே மாதிரி செய்கின்றான். அதையும் பார்த்தேன். அதே சமயம் நான் சுற்றுப்பயணம் செய்யப்படும் போகும்போது ஒரு இடத்துல நான்கு சந்திப்புள்ள இடங்களில் அங்கே என்னை குருநாதர் அமரும்படி செய்தார். அங்கிருந்து வெகு வேகமாக வந்தார். ஒரு காரில் ஒரு ஏழு எட்டு பேர் நல்லா சுவாமியார் வேடம் பூண்டு அற்புதமான நிலைகள் வந்தார். அங்கே காரை நிறுத்திவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தார். ஒரு டீ கொடுங்க என்று சொன்னார். அந்த டீ போடுற ஆளுக்கு காது கேட்கல. அட இங்க வா தம்பி அப்படின்னு கூப்பிட்டார். நாங்கள் உட்காந்து என்ன அந்த நேரத்துக்கு போய் அங்கே உட்கார சொல்றார். அப்ப அந்த டீ சாப்பிட்றவரை இங்க வா தம்பி என்று கூப்பிடுறார். கூப்பிட்டா ரெண்டு தரம் சொல்லலை. யாரை கூப்பிட்டு இங்க வா அப்படின்னு சொன்ன உடனே வர்றார். வந்த உடனே எவ்வளவு காலமா காது கேட்கலன்னு பக்கா பக்கம் மொழி சுத்தமாவே காது கேட்க மாட்டேங்க. ஊமை போல ஜாட சொன்னாதான் கேட்க. முருகா, ஏன்பா உன் பிள்ளை இந்த மாதிரி நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற, கொஞ்சம் காது கேட்க வைவேன் அப்படின்னு சொல்றார். அந்த சொன்ன உடனே உடனே காது கேட்குது. இப்ப அடுத்தவங்களை பேரை வச்சு கூப்பிடுறாங்க, திரும்பி பார்க்கறேன், அது பார்க்குறேன், ஆஹா அப்புறம் கேட்டுங்களேன், எனக்கு இங்க முதுகு வலிக்குங்க, இங்க இடுப்பு வலிக்குங்க, கால் வலிக்குங்கன்னு வந்த உடனே முருகா இவங்களுக்கெல்லாம் கேட்டவங்கெல்லாம் நல்லா இருக்குப்பா அப்படின்னு நல்லா இருக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா இதுக்குள்ளுக்கு எப்படிதான் ஆள் பறக்குமோ தெரியல, நோயை நீக்கிறான்னா பட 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 படன்னு அந்த கூட்டங்கள் கூடும். அப்புறம் நான் அதை கேட்டுக்கிட்டே இருந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க பார்த்தோன்னு ஒரு கட்டில் ஒரு மனிதனை தூக்கிட்டு வர்றாங்க. அப்ப அங்கிருந்து வச்சோன்னா, ஐயா நீங்க இத்தனை பேருக்கு நல்லா விஷயம் முருகன்கிட்ட சொல்லி கொஞ்சம் அவனை இந்த எழுப்பிட சொல்லுங்க. அவரை குறைஞ்சது ஒரு அஞ்சாறு வருஷமா கட்டிலேயே படுத்திருக்கிறார். முடக்குவாதம், கை காலெல்லாம் இப்படி சுண்டி போய் முடங்கி கிடக்கிறார். ஆனா கட்டிலே தான் துவாரம் போட்டு பேண்டு என்று எல்லாமே சரி, எந்திரிச்சு நடக்க முடியாது. ஆனா முடக்குவாதம். அங்க தூக்கி கொண்டு வச்ச உடனே என்ன ஆகி போச்சு கேட்குறாங்க, இத்தனை வருஷமா இருக்குதுன்ட்டு. அப்படியா முருகா, உனக்கு இந்த பிள்ளை மேல கருணை இல்லையா? இவ்வளவு காலம் நீ வேடிக்கை பார்த்துருந்துருக்கு, ஆனா உன்னை நினைக்கலையா? அப்பா நீ முருகனை நினையப்பா அப்படின்னு அவங்க சொல்றார். அந்த முருகனை நினைப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்யறார், நீ முருகனை நினை அப்படின்னு சொல்லிட்டு முருகா பிள்ளையை எழுப்பிடப்பா, கொஞ்சம் அவனை கருணை வை அப்படின்னு சொல்றார். அது சொன்ன உடனே சடான்னு மலான்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே முருகா அவன் அந்த கல்லை தான் தூக்க வைக்கிறேன். அவன் போனவொன்னு அவன் படுத்திருந்து எந்திரிக்க முடியாம போனவொன்னு பெரிய கல், நாலு பேர் தூக்க முடியாத கல்லை தூக்குறாங்க. அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே இதாகி போச்சு, கடவுளே இங்க வந்ததா ஆகி போச்சு. அப்ப இந்த செயல்களை செய்து அங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆச்சரியம். அப்படி எங்கெங்கிருந்து கூட்டம் மீண்டும் வருது. கடைசியில் ஒரு வார்த்தை சொன்ன, நான் வட இந்தியாவில் முருகன் சொன்னாலே யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அந்த ரகத்துல முருகன் கோயிலை கட்டுறதுக்காக வேண்டி முருகன் எனக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறான்.
இது நம்ம நாட்டில் தான் இப்படி பழகிட்டு இருக்கிறாங்க. நீங்க எல்லாம் அந்த முருகனுக்கு அங்கே கோயில் கட்டி அங்கே இருக்கிறவங்களை உணரச் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கு உங்களால் இயன்ற பணங்களை கொடுங்க. கழுத்துல போட்டிருக்கிற நகை மோதிரம் கேதிரம் எல்லாம் அந்த கரண்ட் விழுகுது. எல்லாம் பார்த்தோன்னே எல்லாம் வாங்கி எல்லாம் சுருட்டி கட்டிட்டாரு. நாங்கள் அங்கேருந்து பத்திரிக்கை திறப்பு விழாக்கு சொல்கிறோங்க, அங்கே வந்துருங்க. அப்போ நான் அட்ரஸ் எங்கேயாவது இருக்குன்னா வாங்க, எந்த நோயினாலும் அந்த முருகன்கிட்ட சொல்லி தீர்த்து கொடுக்குறவங்க அப்படிங்கிறாரு. அதனால்தான் நகையெல்லாம் பொட்டினா கட்டி நான் அங்கே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து குணார் இதெல்லாம் பார்க்க சொல்றாரு. உலகில் முருகனை பற்றி சொல்லி எத்தனை ஏமாற்றங்கள் நடக்கின்றது அப்படின்ட்டு. அப்போ அதை எடுத்துட்டு போயிடுறாரு. போனி கொஞ்சம் ஒரு அப்புறம் அன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான். அந்த கட்டில் உட்கார்ந்து ஜம்முன்னு பேசியிருந்து முருகனே வந்து எனக்கு காட்சி போட்டு இப்படி செய்தான். அப்புறம் கொஞ்சம் ஐயா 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 அப்படின்னு இப்படி வாங்கிட்டாங்க. அந்த வலி கிடைக்கலன்னு அப்படியே சுருங்கி அப்படியே கட்டில் விழுந்தாங்க. அந்த காது கேட்க அவனுக்கு வருது, அவனுக்கும் போச்சு. ஏனென்றால் இத்தகைய ஆவிகளை ஏவி விட்டு அதுவரையிலும் செயல்படுத்துறது. இதே மாதிரி நம்ம நாட்டில் மெய்வெளிச்சாலைன்னு சொல்லி விட்டு இதுகிட்ட இருக்கும். சொர்க்கத்துக்கு போகும் பாதை என்று சொல்வார்கள். அதுல சில ஆவி நிலைகளை காட்டி இன்னைக்கு அதுல இருக்கிறாங்க. அந்த தொப்பி வச்சுட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே போனவன் செத்தவங்களை என்ன செய்யறது, இறந்துட்டாங்கன்னா அந்த வகையில இருக்கலாம் அங்க கொண்டு வந்து கொடுத்துறது. அவர் வந்து குரு வந்து கேட்பார், என்ன வேணும்ட்டு. எந்திரிச்சு எந்திரியப்பா அப்படின்னு, உனக்கு இப்ப என்ன வேணும், நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்வார். இறந்த சரீரம் எந்திரிச்சு பேசி உடலெல்லாம் வேர்த்து எந்திரிச்சு வந்தவொடனே சொர்க்கத்துக்கு போகணும். சரி, நீ இன்னது சொல்லு, நீ சொர்க்கத்துக்கு நேரா போகலாம் அப்படின்னு சொன்னோடனே டப்புன்னு போன உடனே இந்த ஆவி போயிடும். ஆக இந்த உடலை இந்த ஆன்மா சொர்க்கத்துக்கு போயாச்சு, இங்க செய்யுங்க. இப்படி இன்னொரு ஆவி நிலைகள் ஏற்ப சொல்லி இத்த மாதிரி நிலைகளும் சில இடங்களில் நடக்கும். இதே மாதிரி நான் காசி கங்கக்கரை இந்த பக்கமெல்லாம் சொல்லும் போது அகோரிகள் என்ற நிலைகளில் கடவுளை அடையும் மார்க்கம் என்ற நிலையில் அவனை தொழுதுகிட்டு இருந்தாலும் கூட அந்த மனிதனை அங்க சுடுகாட்டு கொண்டு போறவனே எனக்கு இந்த பணத்தை கொடு என்று கேட்பான். கொடுக்கவில்லை என்றால் அவனுக்கு ஏதாவது கைகால் வராமல் பண்ணுவான். அதனால கேட்டவொடனே அந்த சரீரத்தை கொடு.
அது மேல உட்கார்ந்து சரசில சூடத்தை பொருத்தி வச்ச உடனே இந்த உயிர் நகரும், இந்த உடல். அந்த நகர்ந்த பின் என்ன செய்யறது? அதுக்கப்புறம் அந்த உடலை முழுதும் அதில் உள்ள நரகள் இறகள் எல்லாத்தையுமே அவன் சாப்பிட்றான். இன்னைக்கு அது இருக்கு. நான் அதை சமயத்தில் ஒரு சமயம் நான் சொல்லும்போது சுற்றுப்பயணத்தில் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே யாரும் நம்பலைங்க. அப்புறம் ஏதோ ஒரு மேக்சிமம்ல எடுத்து வந்ததை நம்ம கேபிகே தான் சாமியை எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, இப்போதான் போட்டா பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, இதை பாருங்க அப்படின்ட்டு. கோவாவில் இருக்கக்கூடிய கவர்னர் பையன் கூட இதில் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி எடுத்து வந்தார். ஏன்னா இதே மாதிரி உலகிலே தெய்வங்களை பேரை சொல்லியும் ஆண்டம் பேரை சொல்லியும் மதங்களால் உருவாக்கப்பட்டு அந்த மதத்தின் உணர்வுகளை தனக்குள் சேர்க்கப்பட்டு மதத்துக்கு மதம் போர் செய்து இனத்துக்கு இனம் போர் செய்து இதை வெறி உணர்வு கொண்டு வெளிப்படுத்திய உணர்வுகளை அவரவர்கள் இந்த மந்திரத்தின் ஜெபித்தில் இருப்பதனால் அதை முறைப்படுத்தி அதை கைவல்யப்படுத்தக்கூடிய அதர்ம வேதம் என்று ஒன்று உண்டு. அதை வழிபடுத்தி இந்த ஆவிகளை கைப்பிடித்து கடைபிடித்து இப்படி பில்லி சூன்யம் ஏவலுக்கென்றும் இதுதான் கடவுள் என்றும் சொல்வார்கள். இன்று கிறிஸ்து மதத்தில் எடுத்துக்கொண்டால் இயேசு வருகின்றார் என்ற நிலைகளை சொல்லி அவர்களை கேட்க வைத்து அந்த உபதேசத்தை சொல்லிக் கொண்டிருக்கப்படும் போதே அந்த கர்த்தர் வந்துவிட்டார், உடல்களில் இறங்கிவிட்டார், உங்கள் உடல்களை தீர்க்க வந்துவிட்டார் என்று சொன்ன பின் இங்க மட்டுமல்ல, இதே மாதிரி உலகில் நீக்ரோ நாடுகளிலும் இப்ப நம்ம நாடுகளிலும் இதை போல தமிழ்நாட்டிலும் வந்து அருளாடுவதை பார்க்கலாம். இதை போன்று அருளாடிய பின் கர்த்தரே வந்து ஆடுகின்றார், பல பிணிகளை போக்குகின்றார் என்றால் அந்த உணர்வுகளை வைத்துதான் இன்று ஆட்டங்களும் பாட்டங்களும் போட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இதே போல இன்னொரு ஆவியின் உணர்வுகளை கைவல்யப்படுத்தி இந்த உணர்வின் நிலைகளை செயல்படுத்தும் போது இத்தகைய நிலைகள் வருகின்றது. இங்கே பார்க்கலாம், அங்கே மேடை மீது இறங்கின உடனே இங்கே வாப்பா அப்படின்னு சொல்வார்கள். உனக்கு என்ன, எனக்கு இத்தனை வருஷமா இல்லை. அப்படியா கர்த்தரே, இந்த மக்களை நீ காப்பாற்ற வேண்டும் என்று அவர் சொல்வார். உடனே இல்லை அவர் சொல்ல உடனே நீ கர்த்தர் என்று நீ சொல் அப்படின்னு சொன்ன நீ நட என்பார். நான் இத்தனை வருஷம் நடக்காம இருந்தேன், கை கால் வந்துவிட்டு. ஆனா இங்கே நடப்பார், வீட்டுக்கு போனா முடங்குவார். நான் முதலே சொன்னாலும் அதே மாதிரி இவர்கள் இத்தகைய நிலைகளை செய்வதும் மனித நிலைகள் இழக்கச் செய்து மதத்தின் அடிப்படையில் மதத்தை பெருக்கும் நிலையை வருகின்றன.
ஆக அரசர்கள் போர் செய்யும் போதெல்லாம் ஒரு நகரத்தை கடைபிடித்து கொண்டால் அந்த ஸ்தல புராணம் என்று வைத்து இந்த தெய்வம் இங்கே மக்களை காப்பாற்றும் என்று ஆலயங்கள் அமைத்து அதற்கு வேண்டிய மந்திரங்களை சொல்லி அதை மனதிலே பதியச் செய்து அதன் வழியில் மக்களை தன் வசம் படுத்தினர். நம்ம நாட்டிலும் சரி, இவர்கள் அங்கே போனால் இன்று இந்தோனேஷியாவில் எடுத்துக்கொண்டால் சோழ நாடு சம்பந்தப்பட்ட வகையிலையும் நம்ம இந்தியாவிலிருந்து படையெடுத்தவர்கள் அந்த இந்தோனேஷியாவில் சென்ற பின் ராமாயண காவியங்களை அங்கே பரப்பி அந்த ஆலயங்களை எடுத்து சில இதுகளை செய்தார். அதன் பின் முகமதியர் படையெடுப்பு வரும்போது இதை மாற்றி எடுத்தாலும் இன்றும் இன்று அந்த இந்தோனேஷியாவில் எடுத்துக்கொண்டால் இந்த ராமாயண காவியங்கள் கதைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இது எல்லாம் உலகில் அந்த அரசர்கள் தனக்கென்று சட்டத்தை ஏற்றி இதுதான் கடவுள் என்ற நிலைகளும் எங்கள் கடவுள் உங்கள் கடவுள் என்ற நிலைகள் தான் இன்று வருகின்றது. இன்று நம்ம நாட்டில் எடுத்துக்கொண்டால் வட இந்தியாவிலிருந்து வந்தவர்களும் அல்லது ஆந்திராவிலிருந்து வந்தவர்களும் இங்கே நாயுடு வம்சத்தார் இங்கே போர் செய்த முறைகளும் அவர்களுக்குண்டான நிலைகளும் அவர்களுடைய கடவுளை வணங்கிக் கொண்டது. பாண்டி ராஜ்யத்தில் எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் போர் முறைகளை செய்து இதனை பல கலப்பினங்களாக இருக்கின்றது. இப்படி உலகம் முழுவதுக்கும் மதம் இனம் என்ற நிலையில் பிரிக்கப்பட்டு அரசுகள் போர் பொடுத்த இந்த முறைப்படிதான் இந்த உலகில் எங்கும் மதம் மதத்துக்குள் இனம் இனத்துக்குள் இனம் என்ற நிலைகளில் நாம் போர் செய்து கொண்டிருக்கின்றமே தவிர மதங்களும் இனங்களும் என்று வணங்கி கொண்டிருக்கும் தெய்வங்களும் கடவுள்களும் எங்கே போனார் என்று தெரியவில்லை. அதை வணங்குவனை வணங்குவனுக்குள் அடித்துக் கொள்ளுகின்றான். நாம் இன்று எடுத்துக்கொண்டால் நாம் எல்லா கடவுளையும் தான் வணங்குகின்றோம். ஆக இனபேதம் வந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொன்று குவித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்மை காக்கிறான் கடவுள் என்று நாம் இருக்கின்றோம். அடித்துக் கொள்ளும் போது கடவுள் எங்கே ஒளிந்து கொள்கிறார் என்று புரியவில்லை. இதே போல இந்த நிலைகளில் ராமராஜ்யத்தை கடைபிடிக்கப் போகிறேன் என்று எண்ணுகின்றனர். ஆனால் அதை அங்கே ராமனையே காக்க முடியாது. அன்று முகமதியர் படையெடுப்பும் போது அந்த நகரத்தையே கடைபிடித்து அந்த ஆலயத்தையும் அழித்து விட்டனர். முகமதியர் படையெடுத்து வரும்போது காசி விஸ்வநாதன் என்று சொல்லும் போது ஆக இந்தியாவிற்கு அவர் சொர்க்கத்தை காட்டுவன் என்றும் அங்கு காட்டும் ஆலயத்தில் அன்று அவர்கள் படையெடுத்து இந்த விஸ்வநாதன் என்ற அந்த லிங்கத்தை கிணத்துக்குள் போட்டுவிட்டனர். அதில் மசூதி கட்டி வாழுகின்றனர்.
ஆகவே இந்த விஸ்வநாதன் எங்கே போனார்? மனிதனால் எண்ணப்பட உணர்வும் மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட என் தெய்வம் என் கடவுள் உன் கடவுள் என்ற போர் முறை கொண்டுதான் இவர்கள் வைக்கும் ஆலயங்களை அவர்கள் அழிப்பதும் அவர்கள் வைத்த ஆலயங்களை இவர்கள் அழிப்பதும், இப்படி நாம் கடவுள்களை காப்பவர்களாக இருக்கிறோமே தவிர கடவுள்கள் நம்மை காப்பதாக தெரியவில்லை. நாம் வணங்கி வரும் தெய்வமும் சரி, எத்தனையோ நிலைகள் உனக்கு இன்னது செய்கின்றான் கர்த்தர் என்று சொல்லுகின்றனர். அவர்களும் ஹாஸ்பிட்டலை வைத்து நடக்கத்தான் செய்கின்றனர். ஆனால் ஆக மதத்தை விட்டு மதம் வந்த பின் வாருங்கள் தட்டுங்கள் எழுப்பப்படும் என்று இத்தகைய உணர்வுகளைத்தான் ஊட்டுகின்றனர். துன்பம் நேரும்போது இங்கே கிடைக்காதா அங்கே கிடைக்காது என்று நாம் இப்படித்தான் தேடி அலைந்து கொண்டு மனிதனான பின் நாம் நம்மை அறியாது நம்மை மனித நிலையை சீர்குலையை செய்து இன்று இனபேதம் மொழிபேதம் மதபேதம் என்ற நிலையில் போர் முறையை கொட்டிக் கொண்டிருப்பதும், அன்று அரசர்கள் ஒருவருக்கொருவர் போர் செய்வது போன்று இந்த ஆட்சியை கடைபிடிக்க அங்காங்கு தெய்வ நிலைகள் பெற்றாலும் அரசியல் என்ற நிலைகளில் பேதங்களை உருவாக்கி என் கட்சிக்காரன் உன் கட்சிக்காரன் என்ற நிலைகளில் நாட்டை ஆட்சி புரியும் உணர்வுகள் ஒன்று சேர்த்து வாழ்ந்தாலும் இன்றைய சூழ்நிலைகள் கட்சி பேதங்களால் ஒருவரொருவர் தாக்கிக் கொள்வதும் கொலை செய்வதும் இரக்கமற்ற நிலைகள் கொன்று குவிக்கும் நிலையில் தான் வருகின்றது. கட்சி என்ற நிலைகள் காக்க நாடு என்று இருப்பினும் அரசியல் வாழ்க்கையில் பழிதீர்க்கும் உணர்வுகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றதும் மக்களை காக்கும் நிலையும் இல்லை. இப்படி நமக்குள் வளர்ந்த உணர்வுகள் அனைத்தும் மனித உடலில் விளைந்த உணர்வுகள் இதை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்துள்ளது. நமது பூமியில் பரமாத்மாவாக மாறுகின்றது. இப்போ ஒருவருக்கொருவர் குடும்ப பற்று கொண்டவர்கள் தான் நாம். இருப்பினும் தன் சகோதரன் இப்படி ஆகிவிட்டான், தன் மைத்தனன் இப்படி ஆகிவிட்டான் என்று எண்ணும் போது அந்த உணர்வின் வேகம் தோன்றி எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் எதிரி சிக்கவில்லை என்றால் அவன் குடும்பத்தில் ஒன்றும் அறியாதவர்களை அழித்திடும் உணர்வுதான் நமக்குள் விளைகின்றது. இதை போலதான் ஊர்களிலும் ஒருவருக்கொருவர் இப்படி தவறுகள் செய்து வாழும் நிலைகள் தான் அதிகமாக இருக்கின்றது. ஊருக்கோர் காவல் தெய்வமும் நம்மை காக்கும் மாரியம்மன் என்றும் காளியம்மன் என்றும் நம் ஊரை காக்கும் என்று வைத்திருக்கின்றனர். அங்கே விழாக்கோலங்கள் கொண்டாடும் போது இதில் ரெண்டு பிரிவு மூணு பிரிவு ஆகிவிட்டால் இந்த தெய்வம் எங்க தெரு பக்கம் வரக்கூடாது என்று போர் முரசுகள் கொட்டுகின்றன. தெய்வத்தை நாம் வணங்கும் போது கூட நாம் தெய்வம் என்று பார்க்காது நமக்குள் போர் முறைகளை எடுத்து ஒருவருக்கொருவர் தெய்வ நிலைகளை மறந்து அசுர குணங்களைத்தான் நாம் வளர்த்து கொண்டு அந்த தெய்வ குணங்கள் எடுத்து மனிதனுக்கு மனிதன் காக்கும் நிலைக்கு மாறி மனிதனுக்கு மனிதன் தாக்கிக் கொள்ளும் நிலைகளே இன்று வருகின்றது. சில கிராமங்களில் எடுத்துக்கொண்டால் இங்கே இதே போல மாரியம்மனோ காளியம்மனோ மற்ற அந்த ஊர் தெய்வங்களை வணங்கினால் வணங்கும் போது பகமை மறு உணர்வு கொண்டு அந்த ஊருக்குள் பகமை உணர்ச்சியாகி வெறுப்புணர்வு வந்து சண்டையிட்டுக் கொள்வதும் இதை போன்ற நிலைகளைத்தான் உருவாகின்றது. நாம் எத்தனை கோடி தெய்வங்களை வணங்கினாலும் நம்மை அந்த தெய்வம் காக்க வரவில்லை. நாம் சற்று சிந்தித்து பாருங்கள்.